ஸோ வணக்கம் welcome to guppy channel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ கப்பீஸ் வந்திருக்கு, இம்போர்ட் கப்பீஸ். அதை அன்பாக்ஸ் தான் பண்ண போறோம். நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். பார்த்தீங்கன்னா இதுதான் உள்ளதான் ஃபிஷஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னா இம்போர்ட் கப்பீஸ் ஆர்டர் பண்ணிருக்கோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த கத்தி வேற கட் பண்ணுமான்னு தெரியல. இப்படி ஒரு ஐ இல்லையே கத்தி.
மக்களே கத்தி கட் பண்ணல, அதனால டேரெக்டாகவே அன்பாக்ஸ் பண்ணி வச்சு பாருங்க.
ம் ஐயோம்மா மக்களே, இது வர வந்து ஆ கண்டுபிடிச்சிட்டேன். இப்படிதான் நம்ம பிரிக்கணும். ஆ அவ்வளோதான் மக்களே. இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் பிரிக்கணும் போல. ஆனால் சைடில் ஓப்பன் பண்ணிடுவோமே, வேறு வழி இல்லை, அதனால தான் இப்படி ஓப்பன் பண்ணுறேன். ஐயோ உள்ள வேலை மக்களே, மீன் உழுவல. இது பார்த்தீங்கன்னா மீனை ரிலீஸ் பண்ணியாச்சு. நம்ம ஃபிஷ்ஷஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாப் வியூ காமிக்கிறேன் பாருங்க. ஏ அவ்வளோதான், பிடிச்சாச்சு மக்களே. டாப் வியூ பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. டாப் வியூ வேற லெவல்ல இருக்கு. இதுதான் பர்பிள் பெரிய டிராகனு. ஆட் பண்ணிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோய் டம்போ, கோய் டம்போ அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். கோயில வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பேக்கேஜ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வச்சிருந்ததுனால டபுள் பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம சைட்லேயே கிழிச்சிருவோம். என்ன ஒரு ஐயோ போய் வந்துட்டோமா. பார்த்தீங்கன்னா இதையும் வெளியே எடுத்தாச்சு. ஆ அவ்வளோதான். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கும் கொஞ்சம் கேப் இறங்கியிருக்கு மக்களே. நான் காமிக்கிறேன் பாருங்க, லைட்டாக கேப் இறங்கியிருக்கு ஃபீமேலுக்கு கொஞ்சம். அந்தனா நல்லா குவாலிட்டியாக தான் அனுப்பிச்சு விட்ருக்காங்க அந்தண்ணா. ஏன்னா அவ்வளோதான், யூஸ் பண்ணியாச்சே பாருங்க. இப்போ நான் மேலே பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க. அது பார்த்தீங்கன்னா இது என்னன்னா கோய் டம்போ, பிளாட்டினம் கோய் டம்போ. ஏய் இது பிரச்சனை இப்படிதான் ஓடுது. நல்லா ஆக்டிவா இருக்கு மக்களே. ஏன்னா நம்ம கையில குதிச்சா தப்பிச்சிருவோம்னு நினைச்சிட்டு அப்படியே குதிக்குது நம்ம கையில இருந்து. இந்த சைடு வழியா வந்து அப்படியே குதிக்குது. ஒரு நிமிஷம் மக்களே, இதை பிடிச்சிட்டேன். ஆ பிடிச்சிட்டேன் பாருங்க. குவாலிட்டி பாருங்க, நல்லா கிட்ட பாருங்க. Quality quality koi platinum koi dumbo. Female பாருங்க, ஃபீமேல் ஃபீமேலுக்கும் லைட்டாக கேப் இறங்கியிருக்கு. அடுத்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். அது பார்த்தீங்கன்னா அல்பினோ ஃபுல் ஃபுல் ரெட்ல ஒயிட் ஏர். அவ்வளோதான். இதையும் அப்படியே நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். ரிலீஸ் பண்ணியாச்சு. இதோட ஒயிட் இயர் பாருங்க, செம்மையா இருக்கும். ஒயிட் இயர் நான் பிடிச்சி காமிக்கிறேன். ஒயிட் இயரு ஒயிட் இயர் நல்லா இருக்கு. ஒயிட் இயர் பாருங்க, செம்மையா இருக்கு மக்களே. நல்லா இப்போ காமிக்கிறேன் பாருங்க நான் உங்ககிட்ட. பாருங்க, ஒயிட் இயர் செம அரணமா இருக்கு. சரி, இது அப்படியே விட்டுருவோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன எடுக்கிறது? ஆ பர்பிள் பெரி டிராகனோட ஃபீமேல். இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸில் ஒரு ரெண்டு குட்டி போட்டுருச்சு. அதனால முட்டையும் கொஞ்சம் போட்டுருச்சு. என்னடா மீன் முட்டை போடுதுன்னு சொன்னீங்கன்னா, ஆமாம் முட்டையும் போடுது. அவ்வளோதான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஃபீமேலை மட்டும் எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல மக்களே. ஃபீமேலு ஃபீமேலு வெளியே வா, வெளியே வா ஃபீமேல். ஏன்னா இங்கே ஓட்டை இருக்கிறது அதுக்கு தெரியல போல. அவ்வளோதான். குட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம வச்சுருப்போம் ஒரு சேஃப்டிக்கு. அது உயிரோட இருந்துச்சுன்னா கூட ஓகே. பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பாரு பாருங்க, பர்பிள் பெரி டிராகனிங் பாருங்க. இங்கே இந்த சைடு ரெண்டு ப்ளூ கலர் இருக்கு பார்த்தீங்களா, அதோட ஃபீமேலு. ஃபீமேல் நம்மக்கிட்ட கொஞ்சம் ட ஃபீமேலும் கொஞ்சம் டம்போ தான் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்க எனக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். பிளாட்டினம் ரெட்டெயில் டம்போ இயரு இது எனக்கு பிடிச்சிருக்கு. பேக்கிங்லாம் நல்லா பேக்கிங்கும் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் செம்மையாக இருக்கு, பார்ப்போம். ஆ அவ்வளோதான். ஃபீமேல்லாம் நல்லா சைஸாகவே கொடுத்துருக்காங்க. ம் கேமராமேன் இங்கே பாருங்க, இங்கே காமிங்க. டி கேமரா அம்மா கேமராமேன்னு நான் சொல்கிறேன். ஆ அவ்வளோதான், இறங்கிடுச்சு. தலைவர் இறங்கிட்டாரு. இதோட குவாலிட்டி பாருங்க. தலைவா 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 இங்கே வாங்க தலைவா. பார்த்தீங்கன்னா எகிரி குச்சா நான் எகு கையிலேருந்து எகிரி குச்சா தப்பிச்சு போயிடும்னு தெரிஞ்சிச்சு போல. பாருங்க, செம்ம குவாலிட்டி. இதையும் ப்ரீட் பண்ணி குட்டி எடுத்து சேல்ஸுக்கு பண்ணிடலாம். ஓகே, ஒரு பிரச்சனை இல்லை. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா யார் இது, நீ யாருப்பா புதுசாக இருக்க? ஆ யார் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏய் எங்க அல்பினோ ஃபுல் ரெட்டு காணோம். ஆ இருக்கு மக்களே. ஆ இதோட ஃபீமேல்ஸு பாருங்க, ஃபீமேல் பாருங்க, சி மேலே பாருங்க, செம்ம அழகா இருக்கு. இதோட ஃபீமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. சரி, இதையும் நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸ் அன்பேக் பண்ணிக்கலாம். அன்பேக் அன்பேக் பண்ணுறோம், அன்பேக் பண்ணுறோம். இதையும் அப்படியே கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிடலாம். பாருங்க, ஃபீமேல் ரெண்டு வந்துருச்சா? ஆ ரெண்டு ஃபீமேல் வந்துருச்சு மக்களே. அதுக்கப்புறம் இந்த நான் ஒன்று சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த இது குட்டி போட்டுருந்துச்சுன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி இங்கே இருக்கு, பாவம். ஸோ பை காட், குட்டி பாவம் மக்களே. கீழே ஒரு குட்டி விழுந்துருக்கு பாருங்க, அங்கே இருக்கு. ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. பார்த்தீங்கன்னா அன்பேக் பண்ணியாச்சு. வாங்க நம்ம டபுளை ரிலீஸ் பண்ணிடலாம். இங்கே ஒரு ரெண்டு டப்பு காலியாக இருக்கு பார்த்தீங்களா, இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறோம்.
வாங்க மக்களே.
அந்த சைடு அதை அட்டையை ஓரமாக வச்சுக்கிட்டு எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டினம் ரெட்டேல் டம்போயர் தான் மக்களே ஃபர்ஸ்ட்டு இதில் உள்ளான் இருக்கேன். பிளாட்டினம் ரெட்டேல் டம்போயர் குவாலிட்டி பாருங்க, குவாலிட்டி பாருங்க, குவாலிட்டி குவாலிட்டி நம்மகிட்ட quality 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 உள்ள போயிடுச்சு பாருங்க. டம்போயர் டம்போயர் ஒரு ஃபீமேல் எங்கடா காணா போச்சு? ஆ புடிச்சிட்டேன் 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 புடிச்சிட்டேன். ஏய் ஆய் செம்ம ஆக்டிவ் மக்களே ஃபீமேலு. வா, இதையும் பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. ஃபீமேலையும் ரிலீஸ் பண்ணியாச்சு பாருங்க. இது ஓகே. அடுத்தது இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன விடலான்னு நான் யோசிச்சேன், பர்பிள் பெரி டிராகன் விடலான்னு இருக்கேன் மக்களே.
நான் இருக்கேன்.
சரி, பர்பிள் பெரி டிராகன் வந்து பாத்தீங்கன்னா என்னடா மா சிக்க மாட்டேங்குது பர்பிள் பெரி, என்ன பெரி இப்படி என்ன சோதிக்கிறியே. பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டேன். குவாலிட்டி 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 பாருங்க, குவாலிட்டி பாருங்க. இதுதான் நம்மகிட்ட இருக்க குவாலிட்டி. குவாலிட்டி பாருங்க, குவாலிட்டி. இதில் விட்ருவோம். அதோட ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே அந்த மேல் மாதிரி அப்படியே ஓடுது மக்களே. மேல் எப்படி இந்த விங்ஸை மறைச்சிட்டு ஓடுது அந்த மாதிரியே ஓடுது. அவ்வளோதான். ஃபீமேல் ரிலீஸ் பண்ணியாச்சு, மேலே ரிலீஸ் பண்ணியாச்சு. அடுத்தது எது ரிலீஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க மக்களே. அல்பினோ ஃபுல் ரெட்ல ஒயிட் இயரும் ரிலீஸ் பண்ணிட்டோம் மக்களே.
ஸ்விம் பண்ணிட்டு இருக்காரு.
டாப் நம்ம காமிக்கிற பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி தான் நம்ம ரிலீஸ் பண்ண போறோம். தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ரிலீஸ் பண்ண போறோம். கோழி தலைவா தலைவா, எங்க கோழி வந்து பார்த்தீங்கன்னா நிற்கவே மாட்டேங்குதுங்க, ஓடிட்டே இருக்காரு தலைவர். ஆ கோழி மேல் போட்டாச்சு. ஃபீமேல் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுது, நல்லா ஆக்டிவ். ஃபீமேல்ஸ் தான் நல்லா ஆக்டிவ் ஆகுது. மேல் கூட மேலும் ஆக்டிவ் தான் மக்களே, ஃபீமேல் அதோட ஆக்டிவ். பார்த்தீங்கன்னா இது விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கப்பீஸ் விட்டுருக்கோன்னு வாங்க லைனாக பார்க்கலாம். வந்துள்ள மக்களே, இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க
மக்களே, டக்வீட்லாம் இப்போ ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பர்பிள் பெரி ட்ராகனோட மேல் தான் இருக்குது. ஃபீமேலுங்கன்னு பார்த்தோன்னா அப்போலேருந்து தேடிட்டே இருக்க மக்களே, பட்டு ஃபீமேல் கிடைக்கவே இல்லை. சரி நானும் தேடுறேன் தேடுறேன் பார்த்தா கீழே விழுந்துச்சு மக்களே. எனக்கு ஒரு ஆச்சரியம், டக்குன்னு எடுத்து ஃபிஷ் டேங்கில் போட்டு பார்த்தா பரவாயில்ல, உயிரோட தான் இருக்குது. அதுக்கு எதுவும் ஆகலை, பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நானும் அது எதோ ஆயிடுச்சா ஏதாச்சும் பார்த்துட்டே இருந்தேன். பட் அது ஒரு இல்லை, ஹெல்த்தாக தான் இருக்குது. ஆனால் நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லி ஆகணும் மக்களே, பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் ரெட் டெயில் டம்போயர் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்குது. நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், கையிலே எடுத்து காமிக்கிறேன். குவாலிட்டி பக்கா மக்களே, நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா என்னடா வரவே மாட்டேங்குது. ஆ மேலே வந்துச்சு பாருங்கள். இயர்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. சரி அதையும் நம்ம அப்படியே விட்டுறலாம், அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இப்போ தான் வந்துச்சு, அதனால் விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் கோய் டம்போயர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ப்ளூ இயர்லாம் வந்துருச்சு பாருங்கள் இப்பயே. இது கொஞ்சம் ஜவனைல் சைஸ் தான் நான் வாங்கியிருக்கேன், மேல் மட்டும். ஆனால் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் சைஸ் தான். அதுக்கப்புறம் என்னது இது அல்பினோ ஃபுல் ரெட்டில் ஒயிட் இயர் செம்ம குவாலிட்டி இருக்குது. நான் பிடிக்காம பாருங்க, பிடிக்கிறேன் வந்துருச்சு. ஆ பார்த்தீங்க ஒயிட், இந்த ஒயிட் கலர் இயர் மட்டும் பாருங்களேன் பாருங்களேன், எனக்கே அப்படியே புல்லரிச்சு போச்சு. என்னடா ஒயிட் கலர் இயர் அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தேன். அவங்க வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இயர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெரியல, பட் நேரில் வந்தோடனே செம்ம குவாலிட்டியாக இருக்குது மக்களே ஒயிட் கலர் இயர். நானும் அப்படியே அதை மூடி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃபிஷ்ஷஸ்லாம் காமிக்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஃபிஷ் எல்லாம் காமிக்கிறேன். ஸோ மேலோட்டமாக காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அல்பினோ சில்வரிடோ ரெட்டு பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக தான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா குட்டிங்க இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டு இருக்குது மக்களே. நான் அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக போடலான்ட்டு இருக்கேன், கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் சாரி ஃபார் நான் காமிக்கலை, உள்ளே எடுத்து அது கையில் எடுத்து காமிக்க முடியல. இது அல்பினோ மில்கி ஒயிட் மக்களே. அடுத்தது டோபாஸ் ப்ளூ, தலைவன் மேலே வந்திருக்கான் பாருங்கள், டோபாஸ் ப்ளூ. இது நம்ம பிளாட்டினம் கொய், பிளாட்டினம் கொய் பிக் இயர் இப்போ தான் வந்துச்சு பார்த்தீங்களா அது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் டெயில் டம்போ ஏரி. இது பர்பிள் பெரிய டிராகன் மக்கள், அவ்வளோதான். இது ரெட் டிராகனு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா டேங்க்லாம் ஃபுல்லாக அழுக்காக இருக்குது. ஏன்னா க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அது நான் க்ளீன் பண்ணி வீடியோ போட்டுடலாம் மக்கள். அதுக்கப்புறம் என்னோடய பாலடைஞ்சு போன டேங்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் அது. ஒன்றுமே தெரியாது. உள்ளே பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸு, அதுக்கப்புறம் க்ரீன் டெக்ஸ்டர்னு ஒரு புது வெரைட்டி அதான் போட்டு வச்சுருக்கோம்.
ஸோ மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்துருப்பீங்க, டேங்கோட நிலமை செம மோசமாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கப்பி சேலுக்கு வரும்னு கேட்குறீங்க. சேலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெண்டு வெரைட்டி சேலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி டம்போ மொசாக் வந்து பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஒன் ஒன் எயிட்டியில் ஒன் ஃபிஃப்டி வரும். பார்த்தீங்கன்னா டம்போ சில்லி டம்போ மொசாக் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும் பேர். ஏன்னா அது கொஞ்சம் ரேர் கிடைக்கிறது. பார்த்தீங்கன்னா புது கப்பிலாம் வாங்கியிருப்போம், அதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு என்னென்ன கலெக்ஷன் வச்சிருக்கோன்னு காமிக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது முக்கியம் நம்ம சேனலுக்கு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அது நானும் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போட்டே இருப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனும் நம்ம காமிக்கலாம். டேங்கோட நிலைமை பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்கும். அது விட வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் க்ளீன் பண்ணி போட்டுடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு சொன்னீங்கன்னா பை மக்களே. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், பை மக்களே.